வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. ரெட்மி பார்த்தீங்கன்னா fourteen C five G series launch பண்ணியிருக்காங்க. அதாவது அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஃபைவ் ஜி ஸ்மார்ட் ஃபோன். என்னது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபைவ் ஜி ஸ்மார்ட் ஃபோனா? அந்த மாதிரி ஒரு கேள்வி வருதா? அந்த ஃபோன் தான் நம்ம கையில் இருக்குது. இந்த ஃபோனை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபோன் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அப்போ உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கு என்னென்ன தராங்க. அதுக்கப்புறமாட்டு ஃபோன் எந்த மாதிரி இருக்குங்கிறத சுற்றி காமிக்க போகிறேன். தென் கொடுக்கக்கூடிய காசுக்கு டெக்னாலஜி வைஸ் என்னென்ன பண்ணியிருக்காங்க அதை தெரிஞ்சுக்க போகிறீங்க. அப்புறம் எங்களுடைய ரிவ்யூ, கொஞ்சம் கேமரா சாம்பிள்ஸ் இதெல்லாமே பார்த்து ஒரு ஃபுல் பேக்டு வீடியோவாக இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வேணும், சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் மாதம் மாதம் உங்களுக்கு அலர்ட்டாக வேணும், ஏதாவது ஆஃபர் வந்துச்சுன்னா அதோட அலர்ட் வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம், பொறுமையாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். ரெட்மிங்கிற பேரில் ரெட்டுங்கிற கலர் இருக்குது. ஸோ அதனால் மேபி பேக்கிங் ரெட்டில் கொடுத்துருக்காங்க போல் இருக்குது. ரெட் கலரில் பாக்ஸ் இருக்குது. பாக்ஸை பிரித்தோம்னா டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸ்மார்ட் ஃபோனை வெளியெடுத்ததுக்கப்புறமா இங்கே பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட் டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபோன் எப்படி இருக்குங்கிறத அப்புறமா சுற்றி சுற்றி காமிக்கிறேன். இப்போதைக்கு ஒதுக்கி வச்சுடுவோம். ஒதுக்கி வச்சதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், ஒரு குட்டி பேக் தந்துருக்குறாங்க. அந்த குட்டி பேக்கை நம்ம பிரித்தோம்னா சிம் எஜெக்டர் இருக்குது, தென் பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. இவ்வளோ தான் அந்த குட்டி பேக் உள்ளாடி இருக்குது. இதை தவிர இந்த பாக்ஸில் ஒரு ஸ்டாண்டர்டான டேட்டா கேபிள் தந்திருக்கிறாங்க, பார்க்கும்போது தெரியும். இந்த கேபிளை தவிர முப்பத்தி மூணு வாட்டில் ஒரு பவர் அடாப்டர் தந்திருக்கிறாங்க. அதாவது கொடுக்கக்கூடிய காசுக்கு இவ்வளோ தான் தராங்க. வேரியன்ட் நிறைய இருக்குது. ஆரம்ப விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. வேரியன்ட் சேஞ்ச் ஆக ஆக ப்ரைஸ் கொஞ்சம் வேறுபாடாக வேறுபாடு ஆகும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றி நிறைய ஐடியா கிடைக்கும். நண்பா, நீ ஃபோனை காமிக்கிறேன், சுற்றி சுற்றி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஃபோன் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வால்யூம் ராக்கர்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க, வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது. அப்புறமா power on off சுவிட்சு, ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் எல்லாமே அதுதான். இதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், சிம் போடுறதுக்கு ஸ்லாட்டு டாப்பில் தந்திருக்காங்க, சிம் ஸ்லாட்டு. அப்புறம் இதோட மேல் சைடு டாப் சைடு பார்த்தீங்கன்னா ஆடியோ ஜாக் தந்திருக்காங்க, three point five M M audio jack தந்திருக்காங்க. இதோட கீழ் பகுதியில் வந்துட்டிங்கன்னா speaker, type C port charge பண்ணுறதுக்காக மைக் இருக்குது. தென் ஃப்ரண்ட் வந்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், டிஸ்பிளே உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எயிட் இன்ச்சில் தந்திருக்காங்க. H D plus dot drop display தான். இதோட மேக்ஸிமம் பீக் பிரைட்னஸ் வந்து உங்களுக்கு அறநூறு நிட்ஸில் இருக்கும். தென் ஐ கேர் சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்காங்க, அதாவது டியூவியோட triple certified eye care protection வாங்கியிருக்காங்க. ஸ்க்ரீனோட ரிஃப்ரெஷ் ரேட் வந்து நூற்றி இருபது ஹெட்ஸில் இருக்குது. அப்புறம் ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா கோல்காம் கிட்ட போய் வாங்கியிருக்கிறாங்க. கோல்காமோட Snapdragon fourth gen two five G processor வந்து பயன்படுத்தியிருக்காங்க. தென் மெமரி கார்டு போடுறதுக்கு ஸ்லாட் இருக்குது. அப் டு ஒன் டிபி வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. அப்புறம் பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டுவல் கேமரா செட்டப் தான்.
ஐம்பது மெகா பிக்சலில் ப்ரைமரி கேமரா உங்களுக்கு ஏஐ டுவல் கேமரா செட்டப்போடு உங்களுக்கு வருது. கேமரா சாம்பிள்ஸ் லாஸ்ட்டில் பார்த்துடலாம். தென் ஃப்ரண்ட் வந்துட்டிங்கன்னா செல்ஃபி எடுக்கிறதுக்காக உங்களுக்கு எட்டு மெகா பிக்சல் கேமரா தந்திருக்காங்க. அப்புறம் பேட்ரின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஏஹெச்சில் பேட்டரி தந்திருக்காங்க. வித் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. இதுக்கப்புறம் ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் ஃபேமிலியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. கஸ்டமைஸ்ட் ரோம் தான், அதாவது இவங்களுடைய ஷியோமி ஹைப்பர் ஓஎஸ் வந்து லோட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஸ்டோரேஜ் டைப்பை பொறுத்த மட்டும் U F S two point two storage type தான். அப்புறம் ரேமை பொறுத்த மட்டும் அதில் வேரி ஆகுது. இங்கே வேரி ஆக ஆக ப்ரைஸும் வேரி ஆகுது. அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேரியண்ட்டு கொடு கொண்டு வராங்க. நாலு ஜிபி ரேம், அறுபத்தி நாலு ஜிபி ஸ்டோரேஜ், இது பத்தாயிரம் ரூபா. அப்புறமாட்டு நாலு ஜிபி வேரியண்ட் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வேணும்னா அதோட ப்ரைஸ் வந்து பதினொன்றாயிரம் ரூபாய் ஆகுது. இதுக்கப்புறமாட்டு ரேம் வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி உங்களுக்கு ஆறு ஜிபி வேணும்னா ஆறு ஜிபி ரேமும் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ரோமும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் அந்த பட்ஜெட்டில் வருது. எல்லாத்துக்குமே உங்களுக்கு விர்ச்சுவல் ரேம் இருக்குது, எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம், அந்த வசதி தந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறமா இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர்ஸில் வருது. ஒன்று வந்து ஸ்டார்லைட் ப்ளூ, இன்னொன்று வந்து ஸ்டார் டஸ்ட் பர்பிள், அப்புறம் ஸ்டார் கேஸ் பிளாக் என்கிட்ட வந்து இருக்கிறது அந்த மூணாவது கலர் தான். நீங்கள் பார்க்கும்போது தெரியும், அன்பாக்சிங்கில் பார்த்துருப்பீங்க. அப்புறம் ஓஎஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது. அதாவது பட்ஜெட் செக்மெண்ட்டை ஓரளவுக்கு நல்லா அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ப்ராசஸரும் உங்களுக்கு குவால்காமோட ப்ராசஸர் ஓரளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வைஸு பெருசாக குறை சொல்ல முடியாது. பத்தாயிரம் ரூபாய் அந்த பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை அதுக்கேற்ற பெர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அப்புறமாட்டு ஓஎஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நாலு வருஷம் செக்யூரிட்டி அப்டேட்ஸ் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க பத்தாயிரரூபா பட்ஜெட் ஃபோனுக்கு. ஓஎஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஓரளவுக்கு ரேட் ரேட்டு படி பார்க்கும்போது அஃபோர்டபுள் தான். அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஸ்மார்ட் ஃபோன் விரும்புகிறவங்களுக்கு நல்லா இருக்கிற அந்த ஃபீல் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். பத்தாயிரரூபாய்க்கு தாராளமாக இருக்குது. பெருசாக நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. ஓஎஸும் ஓகே, அவங்களோட ஹைப்பர் ஓஎஸ் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது. இனி கொஞ்சம் கேமரா சாம்பிள்ஸ் இதை பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, இப்போவும் சொல்லிடுறேன். கொஞ்சம் கேமரா சாம்பிள்ஸ் வந்து இருக்குது, காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரை பொறுத்த மட்டும் உங்களுக்கு பவர் ஆன் சுவிட்சில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், லாக் பண்ணதுக்கு அப்புறமாட்டு அன்லாக் பண்ணுறேன். ஃபாஸ்ட்டாக அன்லாக் ஆகுது, பிரச்சனை கிடையாது. இன்னும் ரொம்ப நாள் செக் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளால் கண்டறிய முடியும். இனி கொஞ்சம் உங்களுக்கு கேமரா சாம்பிள்ஸ் வந்து காமிக்கிறேன், அதை பார்க்கும்போது இன்னும் நிறைய ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். நண்பா, இனி கேமரா சாம்பிள்ஸ் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் கேமரா மூலியமாக எடுக்கப்பட்ட ஷாட்டு. எந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் ரெக்கார்ட் ஆகிருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்குறேன், இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய சாம்பிள்ஸ் இருக்குது, அதை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். டீட்டெயில்ஸ்க்காக இந்த ஃபோட்டோ பார்த்துக்கோங்க.
இனி நான் உங்களுக்கு அடுத்தது காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த சாம்பிள் பாருங்கள். இது கொஞ்சம் உங்களுக்கு டெப்த்துக்கு உங்களுக்கு புரிய வரும். இந்த ஃப்ளவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறமாட்டு இன்னொரு சாம்பிள் காமிக்கிறேன். இந்த ரோஜா ரோஜா பூவை பாருங்கள். இதுக்கப்புறமாட்டு இன்னொரு ஷாட்டு. இதுக்கப்புறமாட்டு இன்னொரு செம்பருத்தி பூ, இதை பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறமா இன்னொரு சாம்பிள், இதை பாருங்கள். பரவாயில்ல, நல்லா தான் வந்திருக்கு. இதை பாருங்கள். இனி கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் லாங் ரேஞ்ச், ரொம்ப லாங் சொல்ல முடியாது. இந்த பஸ்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரியும். இதுக்கப்புறமா இன்னொரு லாங் ரேஞ்ச், இதை பாருங்கள். இதுக்கப்புறமாட்டு உங்களுக்கு ஒரு செல்ஃபி சாம்பிள் காமிக்கிறேன். இதை பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல், இது எப்படி வந்திருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. இது நான் உங்களுக்கு போர்ட்ரேட்டுக்கு மாற்றி இன்னொரு சாம்பிள் காமிக்கிறேன், பார்த்து வச்சுக்கோங்க. இன்னொரு சாம்பிள் இதை பாருங்கள், இது போர்ட்ரேட். நண்பா, கேமரா சாம்பிள்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடச்சிருக்கும். பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது அதுவும் பரவாயில்ல, ரேட் ரேட் வைஸ் பார்க்கும்போது சிறப்பாக தான் இருக்குது. பட்ஜெட் செக்மெண்ட்டில், அதாவது அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஸ்மார்ட் ஃபோன் விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு பெட்டர் ஆப்ஷன் தான். உங்களுக்கு இந்த ஃபோன் தேவைப்பட்டால் இதோட பைலிங்க் எல்லாமே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆஃபர், கூப்பன் கோடு, இந்த மாதிரி புதிய புதிய அப்டேட்ஸு, மாதம் மாதம் சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியலெலாம் வேணும்னா எல்லா குரூப்போட லிங்கும் கீழே கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸில் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.